எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
கரும்பு டன்னுக்கு 3500 ரூபாய் ஆதரவு விலையாக நிர்ணயிக்க கோரி கர்நாடகா காங்கிரஸ் அரசுக்கு எதிராக பெலகாவியில் விவசாயிகள் நடத்தும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. கர்நாடகாவின் பாகல்கோட், பெலகாவி உள்ளிட்ட வட மாவட்டங்களில் அதிக அளவில் கரும்புகள் பயிரிடப்படுகின்றன. சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்புகளை விநியோகம் செய்யும் விவசாயிகளுக்கு சர்க்கரை ஆலைகள் உரிய பணம் கொடுப்பது இல்லை என்ற குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாக உள்ளது. இந்த நிலையில் ஒரு டன் கரும்புக்கு 3500 ரூபாய் ஆதரவு விலையாக அரசு நிர்ணயிக்க வேண்டும் என்று தெரிவித்து பெலகாவி மாவட்ட விவசாயிகள் சில மாதங்களாக கோரிக்கை வைத்தும் கர்நாடகா காங்கிரஸ் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அரசை கண்டித்து கடந்த 1ஆம் தேதியில் இருந்து பெலகாவியில் விவசாயிகள் போராட்டத்தை துவங்கியுள்ளனர். இந்நிலையில் இப்போது பெலகாவியின் அதானி, சிக்கோடி, குர்லாபுரா, அயம்போட்டை, கோகக் ஆகிய பகுதிகளில் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கில் வியாபாரிகள் தாங்களாக முன்வந்து கடைகளை அடைத்தனர். கோகாக்கில் இருந்து அதானி செல்லும் சாலையில் பல ஆயிரம் விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து அதானியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. மோடி தலைமையிலான அரசு விவசாயிகளுக்கு தர வேண்டிய குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிறுத்த திட்டமிட்டுள்ளது என கூறி ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் தங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் வழங்க மறுக்கிறது என்று கூறி கர்நாடகா விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.